ஒரு இசைஞானி அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப குறைவு. இது ஏன் அவர் இசை ஞானியாக இருக்கணும்? அறிவு என்பது அறிவது, ஞானம் என்பது உணர்வது. இசையை அறிய முடியாது, உணரணும். அதனால் அவரை இசை ஞானி என்று ஐயா கருணாநிதி அவர்கள் வச்சு அழைச்சதுனால அது இசை ஞானின்னு வந்துட்டது. அதையும் தாண்டி அவரை சொல்லணும்னா அவர் இசை இறைவன், இசை அமைப்பது இசையமைப்பாளர், இசையை அருளுவது. ஒரு இறைவன்கிட்ட போய் என்ன வேணாலும் கேட்பான் பாருங்க. இந்த தேர்வில் நான் வெற்றி பெற்றணும், எனக்கு அதிக மதிப்பெண்களை கொடுத்துரு, எனக்கு கை காலுக்கு நல்ல சுகத்தை கொடுத்துரு, எனக்கு நிறைய மூளையை கொடுத்துரு, எல்லா என்ன கேட்டாலும் கொடுத்துருன்னு நினைக்கிறான் பாருங்க. அப்படி கொடுக்கும்னு நம்பிக்கை உள்ள ஒன்றுக்கு பேர் இறை அப்படின்னு வச்சோம். நீ என்ன வேணாலும் கேளுங்க, தந்துருவார். அப்போ இங்கே கிராமத்தில் இப்படி ஒரு பாட்டு போடுவார். நீங்கள் வேணா பாருங்கள், உலகத்தில் இப்படி ஒரு இசை அறிவு கொண்ட, இசை ஆற்றல் கொண்ட ஒரு மேதை, பீத்தவன், பால்மரியட்டு, மோசாட்டு எல்லாம் சொல்லுவாங்க. கொண்டு வந்து எங்கள் ஊர் படத்துக்கு ஒரு 2 மணி நேரம் பின்னணி இசை வாசின்னு சொல்லுங்க, தெரிஞ்சிடும் யாரும் பெரிய மேதைன்னு. என்ன முத்துராஜ் போட்டு வாசிக்க சொல்லுங்கள். தளபதின்னு ஒரு படத்தை எடுத்துக்கிறீங்க, ஒரே இசையமைப்பாளர், ஒரு மியூசிக் கம்போசர், ஒரு கம்போசர், ஒரு இசையமைப்பாளர், ஒருவரே இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு, இந்த பாடல்களை உருவாக்கியிருக்காருன்னு யாராவது ஒத்துக்கிட்டா சொல்லுங்க. எடுத்த உடனே ஒரு பாட்டு, சின்ன தாயவள் தந்த அந்த பாட்டு போகும். கொஞ்சம் நேரம் அடி ராக்கம்மா கையை தட்டு சாங்கு சக்கு சச்சக்கு சக்குன்னு போகும். அதில் வந்து தேவாரத்திலிருந்து ஒரு இதை போடுவார், கும்பிட்ட குரு ஒரு போடுவாங்க, சோபனா அறிமுகத்துக்கு ஒரு இதை போடுவார். திருப்பி காட்டுக்குயில் மனசுக்குள்ளே பாட்டுக்கென்னு ஒன்று போகும். திடீர்னு சுந்தரி கண்ணால் ஒன்று போகும். யமுனை ஆற்றிலே ஈர காற்றிலே, ஏ குட்டியா குட்டியா, ஏ பீத்தவான் வா, மோசாட்டு வா, பால் மறிட்டு வா, போடுற. அப்படி 7 பாட்டு போட்டு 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 விட்றப்பா, சேதறிடுவான். யமுனை ஆற்றிலே ஈர காற்றிலே கண்ணனோடுதான் பேட, இவர் தான் சங்கு சக்கு சஜக்கு சக்கு, அதான் அவர் தான் கம்போசர். காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டு, அதான் கம்போசர். திருப்பி ஒருத்தர் சுந்தரி கண்ணாலூர், அதுவும் எல்லாம் ஒரே ஆளுன்னு சொல்லி எவனாவது உலகத்தில் நம்பிட்டானா என்னை கேள்வி. அது எங்காலால தான் முடியும். இப்போ டோனி சிறந்த ஆட்டக்காரர் தான். ஆனால் அவருக்கு சென்னை சேப்பாக்கம் மைதானம் தான் சரியாக இருக்கும், மற்ற இடத்துல சரியாக ஆட மாட்டார். அப்படிலாம் இல்லை, எங்கால எந்த திடலில் விட்டாலும் அடிப்பார். நீ இது ஹோம் பிச்சும்பா, இது ஹோம் கிரவுண்டுலாம். எங்கள் அப்பாவுக்கு எல்லா கிரவுண்டும் ஹோம் கிரவுண்டு தான். நீ நகைச்சுவையாக படம் எடு, நீ எதாவது எடு, எல்லாத்துக்கும் இசைப்படும்.
இது ஒன்று வேணாம், நீ என்ன நாயகன் படத்தை திருப்பி நான் சொல்கிறேன், அந்த சீமான் சொன்னதுக்காக ஒரு தடவை பண்ணு. எடுத்த உடனே ஒரு சின்ன பையன், அவங்க அப்பா தொழிற்சங்கத்தில் இருப்பார், கொன்றுவாங்க. இங்கேருந்து கருவிக்குள்ளேருந்து, அது ஃப்ரம் the கேமராங்கிறது, இங்கேருந்து ஓடுவான் ஒரு சின்ன பையன். ஓடும்போது தூத்துக்குடியிலேருந்து ஓடும்போது அப்படி தென்பாண்டி சீமையிலே தேரோடு வீதியிலே மான் போல வந்தவனே யார் அடிச்சார். அந்த பாட்டுக்கு தாளம் இல்லை, வெறும் புல்லாங்குழல் தாரராரி அப்படியே போய் பொழுது அடைஞ்சிரும். பொழுது விடியும் மும்பையில் படுத்து கிடப்பான். இரு இரு, இதையெல்லாம் எங்கள் அப்பாட்ட சொன்ன வச்சுக்க, டேய் நீ எதையுமே மறக்க மாட்டேங்கிறாய்டா. இல்லைப்பா, மறக்கிறதுக்கா பார்க்கறது. இது ஒரு இது இசையே இல்லை. அண்ணன் கமலஹாசன் வந்து இந்த பிள்ளைகள்லாம் அப்படி ஒரு கொசு வலைக்கு கீழே படுத்திருக்கும் போது அப்படி தென்பாண்டி சீமையில தேரோடு வீதியில, அது அண்ணன் குரல்ல வரும். அந்த கமல் அண்ணன் பாடும்போது அதுக்கு தாளம் போட்டிருப்பாப்புல, நல்ல தாளம், தபேலாலாம் வாட்சி போவாப்புல. இது அப்பப்போ வரும்போதெல்லாம் தபேலா போயிட்டே இருக்கும். கடைசி எங்கள் அண்ணன் செத்துருவாப்புல, சுற்றுவான் அந்தவன். செத்து இப்படி விழுந்த உடனே அந்த கோட்டை சரிஞ்சிருச்சு, அந்த பேரரசு இடிஞ்சிருச்சு, அழிஞ்சிருச்சு. பட் தென்பாண்டி சீமையிலே டங் முரசு அதிருது. இந்த உலகத்தில் இப்படி ஒரு விஷயம் பால காட்டுறான். உலகத்தில் இப்படி ஒரு விஷயம் பால. அவர் ஒரு திரைக்கதை, இவன் என்ன ஒரு திரைக்கதை எழுதுறான், வசனம் எழுதுறான். அவர் தனியாக உட்காந்து ஒன்று எழுதிட்டு இருப்பாப்புல. இப்போ நான் சொல்றது உங்களுக்கு இதை மணிரத்னம் ஐயா வந்து சொல்லி வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? இந்த இடத்துல தவேலா போடுங்க, இந்த இடத்துல வெறும் புல்லாங்குழல்லே போங்க. அங்கே வந்து அவர் இரிஞ்சு இறந்துட்டார், அவ்வளோதான், கோட்டையே சரிஞ்சு விழுந்துருச்சு. அப்ப முரசு அதிர்தான். தென்பாண்டி சீமையிலே டங் தேரோடு வீதியிலே டங். இந்த இங்க போய் பாருங்க. அவர் சொல்றதுக்கு என்ன இருக்கு, எத்தனாயிரம் பாட்டு ஒவ்வொன்றும் அப்படித்தான். இதுதான் எங்க இளையராஜா. அதனாலதான் இசை இறைவன், இசையை அருள்வார் அருள்வார். இன்னைக்கெல்லாம் ஒரு என்ன நடக்குது, பாட்டுக்கு மெட்டமைச்சுக்கிட்டு இருக்கோம். அது ஆங்கிலத்தில் கம்போசிங். 4 மாதம், 3 மாதம், 6 மாதம் அது வந்து வரும்போது வரும். எங்கள் தங்கருக்கு விஜித்துன்னு பேர் வந்த மாதிரி வரணும், ஒரு மெட்டு வரணும் இல்லையா, அப்படி வரணும். ஆனால் எங்கால் எப்படி தெரியுமில்ல, இங்கே இருங்கங்க, காலையில் ஒரு பாடல், மாலையில் ஒரு பாடல் பதிவு பண்ணி அனுப்பிடுவோம்ல. இப்போ சின்ன தம்பி பாடல்லாம் எவ்வளோ புகழ்பெற்ற வெற்றி பாட்டு, எவ்வளோ நேரத்தில் இசையமைச்சிரு மெட்ட அமைச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அரை மணி நேரம் தான், அரை மணி நேரம் தான். அடுத்தாலாம் சொல்கிறதுக்கு இல்லை. நான் தான் இருந்திருக்கேன். நான் எங்கள் அப்பா மணிவண்ணனுடைய இணை இயக்குனர், அவர்கிட்ட பெட்டி வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தேன் நான். அவர் நின்றுக்கிட்டே இருந்தேன், அவர் கண்டுக்கல.
தம்பி அந்த அந்த இடத்துல இந்த பாட்டு ஒன்று பாடி பாடி கட்டி இல்லைடா, அது எப்படி வரும்னு சொல்கிறா, அது சொல்கிறா ஐயாட்டா அப்படின்னு. அது என்ன இவனை பாட சொல்கிறாரு, நான் பெட்டியோட நிற்கிறேன், நாங்கள் ரெண்டு பேரும் தான் போயிருக்கேன். அவரே சொல்கிற என்னது யார், என்னோட எங்கள் அப்பா சொல்கிறார் அசோசியேட் டைரக்டர். நான் ப்ரொடக்ஷன் மேனேஜர் நினச்சேன். அப்படியா, சரி பெட்டியை உட்கார், பாட்டு கேட்டு நான் ஒரு பாட்டு பாடு. கண்ணில் ஏதோ மின்னல் அடிச்சு, அது எப்படி அந்த இடத்துக்கு சரியாக வரும், நான் ஒன்று போடுறேன் இரு, நான் போடுறேன். இந்த பாருங்க, நீங்கள்லாம் நம்புங்க நம்புங்க. ஏங்க என் குலதெய்வம் வீரகாமாலியா வீரகா மாகாளி ஆணையாக சொல்கிறேங்க, சத்தியமாக இந்த பாருங்க இப்படி போடுறாப்புலங்க, இப்படி போடுறாப்புல, இவ்வளோதாங்க. இந்த கை இங்கே போயிருக்கு, இங்கே போயிருக்கு, கை இப்படி அமுக்காது. மயில் இறகால வருடன்னு அப்படி இருக்கும், அப்படி மெதுவாக அப்படி வருடுவாப்புலங்க. அந்த கட்டையை விரலை வச்சு கொஞ்சம் அப்பல கொஞ்சம் இப்படி வந்துட்டு சங்கிலிய போட்டு போட்டோம் தங்க கிளிக்கு சங்கிலி தான் போடணுமே. இந்த படத்தில் பூராமே அவர் தான் எழுதியிருக்கார் பாட்டு பூரா. எழுதியிருக்க முடியாது, அப்படியே பாடியிருப்பார். சரிதானே சோப்ராஜ்? அப்படியே பாடுவாருங்க. டா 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 டடி டா டா டடா டடி டா டடி டா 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 டாடி டா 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 தண்டார தந்தார தாரா தன்னன. அந்த தன்னனால தான் இளையராஜா. இப்போ இங்கே பாருங்க, மாலை நேர பூங்காத்து வீசும் அந்த மாந்தோப்பு உன்னோட உக்காந்து நாம் பேச, அது வரைக்கும் மெட்டு நல்ல இடம்தான். அங்கே ஒரு அமுக்கு போட்டுருவாங்க. எப்படி எப்படி பாருங்க, அவரை ரசிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கிறீங்களா, ஒன்று சோறு தண்ணி ஒன்றும் தேவை கிடையாது. எங்களை பெத்த தாய் பாடின தாலாட்டு எவனுக்கு நினைவு இருக்கு இந்த கூட்டத்தில்? ஆனால் 30-40 வருஷமாக ஒரே ஆளோட தாலாட்டு சலிக்கலை சலிக்கலை, இன்னைக்கும் சலிக்கலை. இப்போ என் தம்பி இந்த மிஸ்கின் ஒரு படம் எடுத்தான், இது சைக்கோன்னு ஒரு படம், அதில் என்னமோ தம்பி உதயநிதி ஒரு இதை வச்சுக்கிட்டு பாடுறாப்புல. அதில் வந்து ஒன்று நினச்சி நினச்சி உருகி போனே மெழுகா. யாரா இருந்தாலும் யாரா விட இன்னைக்கு இன்னைக்கு யாராவலோ என்னை தீண்டும் காற்றின் விரலோ, யாராவலோ தாலாட்டின் தாயின் குரலோ, ஒன்ன நினைச்சு நினைச்சு உருகி போனே மெழுகா, நெஞ்ச உதச்சு உதச்சு பறந்து. எங்க ஆள் பாருங்க, விஜித்துக்கும் போடுவார், விஜித்து பையன் இயக்கம் வந்தாலும் போடுவாப்புல.
அது வந்து வரம். எப்பவாவது அரிதின் அரிதான அவதாரங்கள். எப்படி இலக்கிய உலகில் பாரதி வந்தானோ அது மாதிரி இசை உலகில் எங்கள் அப்பா இளையராஜா, அது ஒரு வரம். அதனால இசை இறைவனின் ஆசி பெற்ற ஒரு படம் இது. அதனால் இது ஒரு மாபெரும் வெற்றி அடையணும்.